சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறையில் நகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே சென்று போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட 36வது வார்டுகளில் 180க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் முறையாக வழங்கப்படாதது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 3 நாட்களாக பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்றாவது நாளான மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் உள்ளே செல்லாதவாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலக முகப்பு கேட்டுகள் மூடப்பட்டு பேரிகார்டுகள் வைத்து பாதுகாப்பு அரண் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் தடுப்புகளை மீறி உள்ளே செல்ல முயற்சி செய்தனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து முகப்பு கேட்டின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு நாளைக்கு சம்பளம் ரூபாய் 638 வழங்காமல் ரூபாய் 390 குறைவாகவும் காலதாமதமாகவும் வழங்குவதை கண்டித்தும் அரசாணை எண் 62இன் படி நாள் ஒன்றிற்கு 628 ரூபாய் சம்பளம் வழங்கக் கோரியும் தங்களது ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட PF மற்றும் ESI தொகையை வழங்க வலியுறுத்தியும் பணியின் போது பயன்படுத்த கையுறை, காலுறை, முகக்கவசம் மற்றும் தரமான வாகனங்கள் வழங்க வேண்டும், கொரோனா பெருந்தொற்றின் போது பணியாற்றியதற்கான சிறப்பு ஊக்கத்தொகையை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் போராட்டக்காரர்கள் சிலர் கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.